குருப்யோ நமக. நம்ம இந்த பொருந்தும் நட்சத்திரங்கள் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது பூராடம், பூர்வாஷாடா அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். வைநாசிகம், சித்திரை. பூர்வாஷாடா ஒன்றுக்கு வந்து சித்திரை நாலு, பூர்வாஷாடா ரெண்டுக்கு சுவாதி ஒன்று, பூர்வாஷாடா மூணுக்கு சுவாதி ரெண்டு, பூராடம் நாலுக்கு சுவாதி மூணு. ஆறாவது ராசினா ரிஷபம், எட்டாவது ராசி கடகம். பொருந்தும் நட்சத்திரங்கள் விசாகம், சித்திரை, ஹஸ்தம், உத்திரம், மகம், ஆயில்யம், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, திருவாதிரை, மிருகசீரிடம் மூணு நாலு, கிருத்திகை ஒன்று, அஸ்வினி, ரேவதி, பூரட்டாதி, அவிட்டம். ஒரு செகண்ட் ஆப்ஷனாக உத்திராடம், கேட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் இது பேசி பேசிக்காக ஒரு மேட்ரிமோனி தளத்தில் நீங்கள் ஒரு ஜாதகம் கொடுக்குறீங்கன்னா பொருந்து பொருந்துகிற நட்சத்திரங்கள்னு கேட்பாங்க. அதுக்கு இந்த நட்சத்திரங்களை யூஸ் பண்ணி ஜாதகங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோதிடரமோ இல்லது உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர் யாராவது கிட்ட கொடுத்து ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு தான் திருமணத்தை நிச்சயிக்கப்படணும். அப்படியே வந்து இந்த நட்சத்திரத்தை மட்டும் வச்சு ஆண் பெண்ணை வந்து இணைக்கக்கூடாது. ஜோதிடர் அணுகி பார்த்து தான் இணைக்கணும். வாழ்க வளமுடன். கிருத்திகா.